Hi friends, welcome to Atman Tech. நம்ம இப்போ இந்த வீடியோ என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, அதுக்கு முன்னாடி எந்த யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத எல்லாருமே வந்து மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் வந்து அடுத்தடுத்த வீடியோ வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். மூத்த குடிமக்கள் அப்படின்னு சொல்கிற வயது முதிர்ந்தவர்களுக்கான சென்ட்ரல் கவர்மெண்டோட ஒரு மெடிக்கல் ஸ்கீமை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதாவது மூத்த குடிமக்களுக்கான மருத்துவ காப்பீட்டு திட்டத்திற்கு விண்ணப்பிப்பது எப்படி அப்படின்னு தான் சொல்ல போகிறேன். ayushmanbharat எனப்படும் மூத்த குடிமக்களுக்கான இலவச மருத்துவ காப்பீட்டு திட்டம் வந்து 2018ஆம் ஆண்டு முதல் மத்திய அரசு வந்து செயல்படுத்திட்டு வராங்க. இதன் மூலம் வந்து ஏழை, நடுத்தர மக்கள், உயர் நடுநிலை மக்கள், பணக்காரர்கள் என எந்த பாகுபாடுமின்றி 70 வயதை பூர்த்தி செய்த எவரும் வந்து ஆதார் அட்டையை பயன்படுத்தி விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதற்கு பொருளாதார அளவுகோல் எதுவும் கிடையாது. இந்த காப்பீட்டு திட்டத்தின் மூலம் 5 லட்சம் வரை சிகிச்சை பெற்றுக்கொள்ளலாம் அப்படின்னும், இதன் மூலம் அறுவை சிகிச்சை போன்ற பெரிய அளவிலான மருத்துவ சிகிச்சைகளை செய்து கொள்ளலாம் அப்படின்னும், இந்த திட்டத்தின் கீழ் மருத்துவ காப்பீடு அட்டை எப்படி விண்ணப்பிது அப்படின்னு உங்களுக்கு நான் சொல்கிறேன். இந்த காப்பீட்டை நீங்கள் பெறணும் அப்படின்னா இது என்ன வெப்சைட் அப்படின்னா https:/beneficiary.nha.government.in அப்படிங்கிற இணையதளம் மூலமாக நீங்கள் வந்து இந்த ஆயுஷ்மான் எனப்படும் செயலி மூலமாக நீங்கள் வந்து அப்ளை பண்ணலாம். செயலி மூலம் விண்ணப்பிக்கணும் அப்படின்னா முதல்ல கூகுள் ப்ளே ஸ்டோர்லேருந்து ஆயுஷ்மான் செயலி வந்து நீங்கள் பதிவிறக்கம் செய்யணும். பின்னாடி அதை நீங்கள் லாகின் செஞ்சு நீங்கள் 70 வயசு பூர்த்தியானவர்களாக இருந்தால் அதில் நீங்கள் அப்ளை பண்ணலாம். மத்திய ஆயுத போலீஸ் படையினருக்கான ஆயுஷ்மான் CAPF, முன்னாள் இராணுவ வீரர்களுக்கான பங்களிப்பு சுகாதார திட்டம் போன்ற சில சுகாதார திட்டங்களில் எதனா ஒன்றில் நீங்கள் பயன்பெற்று வருகிறீர்களா என்ற கேள்வி வந்து எழுப்பப்படும். ஏன் அப்படின்னா அந்த திட்டத்தில் எதிலும் நீங்கள் பயன்பெறவில்லை என்றால் மட்டுமே இந்த மருத்துவ காப்பீடு திட்டத்திற்கு வந்து நீங்கள் விண்ணப்பிக்க முடியும். பின்னாடி ஆதார் எண், குடும்ப அட்டை எண் ஆகியவற்றை நீங்கள் பூர்த்தி செய்ய வேண்டும். அவ்வாறு பூர்த்தி செய்த பின் தானாக சுய விவரங்களை வந்து பூர்த்தி செய்து கொள்வாங்க உங்களோட ஆதார் கார்டுலேருந்து. பின்னாடி செல்ஃபோன் நம்பர் மூலம் உங்கள் பாஸ்போர்ட் சைஸ் புகைப்படத்தை நீங்கள் பதிவேற்றம் செய்யணும். முகவரி, செல்ஃபோன் எண், குடும்ப உறுப்பினர்கள், 70 வயதுடையவர்கள் அல்லது அதற்கு மேல் உள்ளவர்களின் விவரங்கள் ஆகியவற்றை வந்து நீங்கள் பதிவு செய்யணும். இது எல்லாமே நீங்கள் சரியாக செஞ்சிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வெரிஃபிகேஷன் முடிஞ்சதுக்கப்புறம் உங்களுடைய நேமில் இந்த ayushmanbharat அப்படிங்கிற இந்த காப்பீடு திட்டம் வந்து உங்களுக்கு வந்து கிடைச்சிரும். இதை வச்சு நீங்கள் வந்து மெடிக்கல் காப்பீடாக வந்து 5 லட்ச ரூபா வரையும் நீங்கள் வந்து உங்களுடைய மெடிக்கல் இதை வந்து நீங்கள் செலவு பண்ணிக்கலாம். இந்த இன்ஃபர்மேஷன் பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கெல்லாம். Thank you friends.